சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள இலுப்பக்குடி பகுதியில் கிராஃபைட் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகள் உங்கள் திரையில்.
அதே போல நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசனூர் இலுப்பக்குடி சுத்து முதல் கட்ட
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள இலுப்பக்குடி பகுதியில் கிராஃபைட் தொழிற்சாலை மற்றும் குப்பை கிடங்கு அமைக்க நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. 2000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டும் சாலையில் அமர்ந்தும் போராட்டம் நடத்தினர். தொழிற்சாலை மற்றும் குப்பை கிடங்கு அமைப்பது நிலத்தடி நீர், மண்வளம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என விவசாயிகள் தங்கள் அச்சத்தை பதிவு செய்திருக்கின்றனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்காக மேலும் 800 ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். 2000த்திற்கும் அதிகமானோர் பேரணியாக சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி சென்று விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதிக்கும் திட்டங்களை கைவிட வேண்டும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தால் சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 1,26,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.